Casa Grand வழங்கும் கல்யாணமாலையின் சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
நாடிய பொருள் கைகூடும் ஞானமும் புகழும் உண்டாம். வீடியல் வழியதாக்கும் வேரியம் கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழியவாகை சூடிய சிலையில் ராமன் தோள்வலி கூறுவோர்க்கே. ராமநவமியை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நல்ல நாட்களில் ஸ்ரீராமரை நாம் தொடர்ந்து தரிசித்து வருகின்றோம். அந்த வகையில் ராமனினுடைய தோள் வலியை கூறக்கூடிய கோதண்ட ராமனாக எழுந்தருளியிருக்கும் சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள கோதண்ட ராமசுவாமி திருக்கோவிலைத்தான் இந்த பகுதியில் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். வாருங்கள், என்னோடு கோதண்டராமர் கோவிலுக்கு பயணிக்கலாம். எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை வணங்கி கோதண்டராமர் சுவாமி கோவிலுக்குள் நாம் செல்கின்றோம். என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் கோதண்டராமர் சுவாமி கோவில் அப்படிங்கிறது நாங்கள் தினசரி போகக்கூடிய கோவிலாக இருந்த ஒரு கோவில். அது மேற்கு மாம்பலத்தில் நாங்கள்லாம் வசித்த பொழுது அந்த கோவில் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு மிக மிக நெருக்கமான, நாங்கள் அடிக்கடி செல்லக்கூடிய ஒரு திருக்கோவில் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோவிலினுடைய பிரம்மோற்சவம் அப்படிங்கிறது கோடை காலத்தில் தான் மிகச் சிறப்பாக நடைபெறும். அந்த கோவிலினுடைய கருட சேவையை பார்ப்பதற்காகவே எங்களுடைய உறவினர்கள்லாம் வெளியூரிலிருந்து வந்து தங்கி அந்த கோவிலினுடைய கருட சேவையை தரிசிப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு அதி அற்புதமான மேற்கு மாம்பலத்தில் இருக்கும் வைணவ தலம் தான் கோதண்டராமர் சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் இருநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு திருக்கோவில். இந்த கோவிலினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்னதாக பார்த்துடலாம். நமக்கு கோவில் ராமர் கோவில் அப்படின்னாலே உடனடியாக நமக்கு நினைவுக்கு வருது. இப்பெல்லாம் நமக்கு அயோத்தின்னு வருது. ஆனால் எப்பொழுதுமே நினைவில் இருப்பது அப்படிங்கிறது பத்ராச்சல ராமர் கோவில் தான். ராமதாசரால் எழுப்பப்பட்ட தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய அந்த திருக்கோவில் தான் ராமருக்கான மிக பிரபலமான ஒரு திருக்கோவில். அந்த வழியில் வந்தவர்கள் தான் இந்த கோதண்டராமர் சுவாமி ஆலயத்தையும் நிர்மாணித்திருக்கின்றார்கள். ஆதி நாராயணதாசர் அப்படிங்கிறவர் இந்த ஊரில் மேற்கு மாம்பலத்தில் வசித்து வந்த மிகச்சிறந்த ராம பக்தர். அவர் ராமருக்கு ஒரு கோவில் எழுப்பணும், ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க அந்த ஊர்லேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டாங்க. ஆனால் அவருக்கு வந்து அந்த பத்ராச்சல ராமதாசரை விட்டு இருப்பது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய சிரமமான ஒரு விஷயமா இருந்தது. இந்த காலத்தில் தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்ம எந்த ஊருக்கு போனாலும் நம்முடைய ஊரில் இருக்கும் அந்த தெய்வத்தை கொண்டு போய் அங்கே பிரதிஷ்டை பண்ணுறதுங்கிறது இப்போ தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வெளிநாடுகளெல்லாம் பார்த்தோம்னா திருப்பதி ஏழுமலையான் கோவில் எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பல இடங்கள்ல இருக்குது. முருகனுக்கான திருத்தலம் பல இடங்கள்ல இருக்குது. அது மாதிரி சமயபுரம் மாரியம்மன் கோவில் பல இடங்கள்ல இருக்குது. அந்த மாதிரி நாம் ஒரு சுவாமியை வழிபட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த ஊரை விட்டு நம்ம பிரிஞ்சு வரும்பொழுது நம்மால் அந்த சுவாமியை விட்டுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்முடைய நெருங்கிய உறவினர்களை விட்டு விட்டு இருந்தால் நமக்கு என்ன தவிப்பும் கஷ்டமும் ஏற்படுமோ அந்த மாதிரி அந்த கோவிலை விட்டு இருப்பதுன்னு. ஆனால் ஒரு சமய சந்தர்ப்பத்தினால நம்மளால் அங்கே போய் இருக்க முடியாது அப்படின்னா இந்த ஊரில் அந்த கோவிலை நிர்மாணிக்கக்கூடிய வசதி இருப்பவர்கள் அதை நிர்மாணித்துக் கொள்கின்றார்கள். அந்த வகையில்தான் இந்த ஆதி நாராயணதாசர் என்பவர் இந்த ஊரில் மேற்கு மாம்பலத்தில் இந்த ராமருக்கான கோதண்ட ராமருக்கான அந்த கோவிலை உருவாக்கினார். அதே நேரத்தில் அந்த கோவில் சின்ன கோவிலாக இருந்ததை வந்து பின் நாட்களில், அதாவது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வங்காலய குப்பைய செட்டியார் என்பவர் இந்த கோவிலை வந்து திரும்பவும் எடுத்து பெரிய கோவிலாக உருமாற்றினார். அந்த குப்பையா செட்டி தெரு என்பது வந்து மேற்கு மாம்பலத்தில் இன்றைக்கும் இருக்குது. அந்த தெருவுக்கு பேரே குப்பையா செட்டி தெரு அப்படின்னு தான் பேர். அது வந்து கோதண்டராமர் கோவில் தெருவுக்கு எதிர் பக்கம் இருக்கக்கூடிய தெரு இருக்குது. அது இப்போ எதிர்பக்கம், முன்னாடி அது அதை சப்வேலாம் வந்ததுனால அது எதிர்ப்புறமாக இருக்கின்றது. ஆனால் முன்னாடி இதெல்லாம் ஒரே தெருவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆதி காலத்தில். அப்போ அந்த குப்பையா செட்டி அப்படிங்கிறவர், வக்காலய குப்பையா செட்டி அப்படிங்கிறவர் வந்து மிக தீவிரமான ராம பக்தர். அவருக்கு வந்து என்ன ஆச்சா, எப்போவுமே ராம பக்தர்களுக்கெல்லாம் சோதனையை கொடுத்து தான் கடவுள் வந்து அவரை அவர்களை வந்து சாதனை புரிய வைப்பார். நாம் வந்து தியாகராஜரினுடைய வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ கேள்விப்பட்டிருக்கோம். அவருடைய சொந்த அண்ணனே வந்து அவரை எவ்வளோ பாடுபடுத்தினார் அப்படிங்கிறதெல்லாம் தியாகராஜரினுடைய தியாகையரினுடைய வாழ்க்கையில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஏன்னா அவ்வளவு சோதனை செய்து அவர்கள் மீண்டு வரும்பொழுதுதான் அவர்களுடைய வாழ்வு அடுத்தவர்களுக்கு படிப்பினையாகவும் பக்திங்கிறது எவ்வளவு பெரிய விஷயத்தை நமக்கு அளிக்கக்கூடியது என்பதை உணர்த்துவதாகவும் அமையும். அந்த வகையில் இந்த குப்பையா செட்டியாருக்கும் மிகப்பெரிய தீவிரமான சோதனைகள்லாம் வந்தது. ஏன்னா அவருக்கு சொந்தமாக வாரிசு இல்லை, ஆனால் நிறைய சொத்து இருக்குது. அப்போ என்ன நடக்கும், அவருடைய உறவினர்களே என்ன பண்ணாங்களா, மெதுவாக கொல்லக்கூடிய விஷம்னு சொல்லுவோம்ல, ஸ்லோ பாய்சன்னு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய சாப்பாட்டில் கலந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்களாம். அப்போ அவருக்கு ஒரு நாள் உணர்ந்துட்டார் போல் இருக்கு, இது நடக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சிட்ட உடனே ராமன்ட்ட கேட்டிருக்கார், ராமா நான் உனக்கு வேற என்ன கேட்குறேன், என்னை நல்லபடியாக வச்சா தானே நான் வந்து உனக்கு பக்தி பண்ண முடியும் அப்படின்னு கேட்ட பொழுது ராமன் அந்த விஷத்தை முறித்ததோடு மட்டுமல்லாமல் அவர் கனவுல தோன்றி எனக்கான இந்த கோவிலை புதுப்பித்து கட்டு அப்படின்னு ஆணையும் இட்டாராம். உடனடியாக இவர் தன்னுடைய சொந்த பணத்தையே வச்சு இவர் இந்த கோவிலை வந்து மிகப்பெரிய கோவிலாக உருமாற்றி இருக்கின்றார் அப்படின்னு இந்த கோவிலை பற்றின செய்தி கிடைக்கின்றது. இந்த கோவில் வந்து ஒரு நல்ல விஸ்தீர்ணமான கோவில் தான். முதல்ல நம்ம ஆனால் கோவில் நுழைஞ்ச உடனே நமக்கு கண்ணில் படுறது ஆஞ்சநேயர் சன்னதி தான். உள்ளே சென்றார், கருவறையில் ராமர் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகின்றார். பட்டாபிஷேக ராமராக தான் காட்சி தருகின்றார். ஆனால் நின்ற கோலத்தில் பக்கத்தில் இருக்கும் கோதண்ட ராமரோடு தான் சீதை, லக்ஷ்மணன், பரதன் அவங்கெல்லாம் இருக்காங்க. திருநீர்மலையில் இருந்த பெருமாள், நம்ம ஸ்ரீரங்கநாதர் இருக்கார் இல்லையா, திருநீர்மலையில் இருக்கிற ஸ்ரீரங்கநாதர் இந்த கும்பாபிஷேகத்தின் போது வந்தாராம். அதனால அவருக்கும் ஒரு சன்னதி இங்கே இருக்கின்றது.
அப்போ இதுலேருந்து நம்ம கவனிச்சா என்ன தெரியும் அப்படின்னா, வைணவ தலத்திலேயே ரொம்ப பெருமை அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து அந்த கோவில் வந்து நின்ற கோலமா, கிடந்த கோலமா, அமர்ந்த கோலமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா பெருமாள் அமர்ந்த கோலத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காரா, இல்லைன்னா நின்றுட்டு இதோ நீ கூப்பிட்ட உடனே நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி நின்ற கோலத்தில் இருந்து உங்க நமக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்காரா, இல்லைன்னா ரொம்ப ஆற அமர நீ சொல்லு நான் கேட்டுக்கிறேன், தேவைன்னா வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கிடந்த கோலத்தில் இருக்காரா அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான அந்த ஒரு அதுக்கெல்லாம் ஒரு ஒரு தாத்பரியங்களை நிறைய சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோவிலினுடைய சிறப்பு நான் என்ன அப்படின்னா, இந்த மூன்று கோலத்திலும் பெருமாள் இருக்கின்றார். ஸ்ரீரங்கநாதராக கிடந்த கோலத்திலும், உற்சவராக கோதண்ட ராமராக நின்ற கோலத்திலும், மூலவர் ராமராக பட்டாபிஷேக ராமராக அமர்ந்த கோலத்திலும் இந்த ராமர் காட்சி தருகின்றார். இந்த கோவிலினுடைய முறை அப்படிங்கிறது வைகானச முறை. அந்த வைணவ திருத்தலங்களுக்கே உள்ள முறையில் வந்து இங்கே வழிபாடுகள் நடைபெறுகின்றது. அந்த கோவில்களுக்கான எல்லா விதமான உற்சவங்களும் நடைபெறுகின்றது. குறிப்பாக ராமநவமி உற்சவம் மிகச்சிறப்பாக நடைபெறும். சீதாராம கல்யாணம் இங்கே ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அதை தவிர மார்கழி உற்சவம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இந்த கோவிலினுடைய ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து அதை கஜேந்திர மோட்சம். இந்த கோவிலுக்கு பின்னாலேயே இந்த கோவிலினுடைய குளம் இருக்கின்றது. அந்த குளத்துல வந்து அந்த கஜேந்திர மோட்சத்தை தத்ரூபமாக இன்றைக்கும் அதை சேவித்து காண்பித்து அந்த கஜேந்திர மோட்சத்தை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு அந்த கதை என்ன, அதாவது நமக்கு தெரியும் இல்லையா, அந்த யானை இருக்குது, அந்த கஜேந்திரங்கிற யானை இருக்குது, அந்த யானை மிகச்சிறந்த பக்தன். அந்த பக்தனை வந்து குளத்தில் வந்து ஒரு முதலை பிடிச்சிடுறது. அந்த முதலை பிடிச்சி காலை பிடிச்சி இழுக்கிறதே இந்த யானையால் தப்பிக்கவே முடியல. அது என்னவோ தன்னுடைய பலத்தெல்லாம் கொண்டு தப்பிக்கணும்னு பார்க்கறது, ஆனால் அதெல்லாம் முடியவே இல்லை. என்ன உடனே அது வந்து நாராயணனை கூப்பிடுகின்றது. அப்படி கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட குரலுக்கு இந்த கஜேந்திர மோட்சத்தை தான் சொல்லுவாங்க. எப்படி வந்து நரசிம்மன் வந்து யாருக்காகவும் காத்துட்டு இல்லாமல் அப்படியே தூண்லேருந்து உடனடியாக பிரகலாதனுக்காக வெளிப்பட்டாரோ அந்த மாதிரியாக இந்த கஜேந்திரனை காப்பாற்ற வந்த பெருமாள் என்ன பண்ணுவாராம், அவர் கருடனுக்காக கூட காத்திருக்க மாட்டாராம். அப்படியே நேர வந்து தன்னுடைய சக்கரத்தை எறிந்து அந்த முதலையை வதம் செய்து இந்த கஜேந்திரனை காப்பாற்றுவாராம். இதிலிருந்து நமக்கு புரியக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆத்மார்த்தமாக கூப்பிட்டோம் அப்படின்னா உடனடியாக வந்து வர அருளக்கூடியவர் தான் இந்த கஜேந்திர வரதர் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், இவன் பெரியவர்களை தான் காப்பாற்றுவாங்க, ரொம்ப பக்தனை தான் காப்பாற்றுவாங்க, இல்லை வ வசதியானவங்களை தான் காப்பாற்றுவாங்க, இல்லை மனிதனை தான் காப்பாற்றுவார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. யாராக இருந்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவன் தான் இந்த ஹரி எனும் நாராயணன் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலிருந்து நமக்கு புலப்படும் ஒரு செய்தி. அப்படிப்பட்ட அந்த செய்தியை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்காக தத்ரூபமாக இந்த கஜேந்திர மோட்சத்தை நடத்தி காண்பிப்பார்கள். அதே மாதிரி இந்த கோவிலில் நடைபெறும் பிரம்மோற்சவம் என்பது வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த கோவிலினுடைய கருட சேவை என்பது மிக மிக பிரசித்தி பெற்ற கருட சேவை. அந்த மேற்கு மாம்பலம் டி நகரில் இருக்கிறவங்க, அதே மாதிரி கே கே நகர், அசோக் நகர், சொல்லப்போனால் சென்னை வாசிகளுக்கே இந்த கோவிலினுடைய உற்சவம் என்பது மிக மிக விசேஷமான ஒரு உற்சவம். எல்லோருமே வந்து கலந்து கொண்டு ஆர்ப்பரித்து அந்த இறைவனை வணங்கக்கூடிய ஒரு உற்சவமாக அந்த உற்சவங்கள் இன்றைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தேர் நடைபெறுகின்றது. அப்படியாக எல்லா விசேஷங்களும் கொண்டாடப்படுகின்றன. பத்ராச்சல ராமதாசர் ராமரை வருந்தி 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 அழைத்து எத்தனையோ பாடல்களை பாடியிருக்கின்றார். இன்றைக்கும் கச்சேரிகளில் எப்படி தியாகையருடைய கிருதிகள் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கோ அதே மாதிரி பத்ராச்சல ராமதாசரினுடைய கிருதிகள்லாம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றவை. நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பலுக்கே பங்கார மாயனா கோதண்டபாணி அப்படிங்கிற பாட்டெல்லாம் நம்ம பாலமுரளி கிருஷ்ணா மாதிரியான மிகப்பெரிய வித்வான்கள் பாடும் பொழுது நமக்கு வந்து ராமரே கண்முன்னால் வந்து நிற்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட பத்ராச்சல ராமதாசரினுடைய வழியில் வந்த நாராயணதாசர் என்பவர் ஏற்படுத்திய இந்த கோதண்டராமர் சுவாமி கோவில் என்பது மிக பழமையான ஒரு அழகான நம்முடைய மனதிற்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு திருத்தலம். இந்த கோவில் அப்படிங்கிறது எங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதே மாதிரி சென்னைக்கு வருபவர்கள் இல்லை சென்னை வாசிகள் கட்டாயமாக இந்த கோவிலை ஒரு முறை தரிசிக்கணும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக சமீப காலத்தில் நமக்கு வரக்கூடியது என்பது நரசிம்மர் ஜெயந்தி அடுத்த மாதம் வர இருக்கின்றது. அந்த நரசிம்மர் ஜெயந்தியை ஒட்டி அந்த மாதம் முழுவதிலும் நாம் அகோபிலத்தில் இருக்கும் ஒன்பது நரசிம்மர், அதை தவிர கீழே அருள் பாலித்து கொண்டிருக்கும் பிரகல்லாத வரதர் அனைவரையும் தரிசிப்போம். உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.